வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜன்னல் வழியாக குழந்தையை வீசிய மாணவியின் காதலனுக்கு விளக்கமறியல். வங்கி அட்டைகளுக்கு எரிபொருள் இல்லை, பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் அறிவிப்பு. பறக்கும்போது தீப்பிடித்த சரக்கு விமானம் அவசரமாக தரையிறக்கம். நாற்பத்தி இரண்டு மீனவர்களை மீட்டு தருமாறு தமிழக ஆளுநரிடம் மீனவர்கள் கோரிக்கை. தொழில்துறை பங்குதாரர்களின் தொடர்ச்சியான எதிர்ப்புகள் இருந்த போதிலும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படும் கூடுதல் கமிஷனை நீக்குவது குறித்து தனது நிலைப்பாட்டை அரசாங்கம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. அதிகப்படியான கட்டணங்களை அகற்றுவதை நோக்கமாக கொண்ட இந்த முடிவை மாற்ற முடியாது என அரசாங்க செய்தி தொடர்பாடல் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் எரிபொருள் விநியோக நிலைமை இயல்புக்கு திரும்பியுள்ளது. பற்றாக்குறையை குறைப்பதற்காக எரிபொருள் விநியோகம் நேற்று இரட்டிப்பாக்கப்பட்டதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உறுதிப்படுத்தியுள்ளது. எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் இல்லை என்று அதன் தலைவர் ஜனகராஜ கருணா உறுதியளித்தார். மேலும் பொதுமக்கள் பயத்துடன் வாங்குவதை தவிர்க்குமாறும் வலியுறுத்தியுள்ளார். மகாவில நாரங்கமுவ வீதியில் மடவில பகுதியில் நடைபெற்ற ஃபேஸ்புக் விருந்து ஒன்றில் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் போலீஸ் சிறப்பு படையினர் பணியாற்றுகின்ற உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் வைத்திருந்தமை மற்றும் உரிமம் இல்லாமல் ஒலிபெருக்கியினை பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் மாத்தறை, மகாவில, கட்டுக்கஸ்தொட, கேண்டி மற்றும் இரத்தோட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்பதோடு இவர்கள் இன்று நாவுல நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளனர். இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து வைத்துள்ள ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மீனவர்களை அவர்களின் எட்டு விசைப்படகுகளையும் மீட்டுத் தருமாறு ஆளுநர் ஆர் என் ரவியிடம் மீனவர்கள் இன்று கோரிக்கை மனுவை அளித்துள்ளார்கள். மனுவை பெற்றுக்கொண்ட ஆளுநர் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு முயற்சியை மேற்கொண்டதாக உறுதியளித்துள்ளார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த வாரத்தில் மீன்பிடிக்கச் சென்ற நாற்பத்தி இரண்டு மீனவர்களையும் அவர்களின் எட்டு விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தார்கள். மீனவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதனை கண்டித்து ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் காலவரையின்றி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதன் தொடர்ச்சியாக மீனவர்கள் மற்றும் படகு விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தங்கச்சி மடத்தில் மூன்றாவது நாளாக மீனவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றார்கள். மூன்றாவது நாளாக மீனவர்கள் காத்திருப்பு போராட்டம் நடந்துள்ளது. மீனவ சங்க பிரதிநிதிகள் தேடுவதால் சேசுராய, எமிரேட் சகாயம் மற்றும் ராமேஸ்வரன், பாம்பன், தங்கமடிச்சி உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள்.
ஃபெஃப் எக்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான சரக்கு விமானத்தில் தீ விபத்து ஏற்பட்டதால் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சி மாகாணத்தில் உள்ள நிவாக்ஸ் லிபர்டி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து விமானம் தனது பயணத்தை தொடங்கியதாகவும் சிறிது நேரத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விமான நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்த விமானத்தின் விமானி விமானத்தை மீண்டும் அதே விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறங்க ஏற்பாடு செய்துள்ளார். சம்பவத்தின் போது விமானத்தில் மூன்று பேர் இருந்தார்கள் எனவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. விமானம் புறப்படும் போது பறவைகள் என்ஜின் மோதியதில் தீ விபத்து ஏற்பட்டமை தெரிய வந்துள்ளது. காப்போத்த சாதாரண பரீட்சையில் இடம்பெறும் முறைகேடுகளை தடுக்க கண்காணிப்பாளர்களுக்கு சிறப்பு விழிப்புணர்வு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி பரீட்சை காலத்தில் மாணவர்களின் நடத்தையை குறித்து கண்காணிப்பதற்கு கண்காணிப்பாளர்களுக்கு குறிப்பிட்ட பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மார்ச் பதினேழு முதல் இருபத்தி ஆறு வரை நடைபெறவுள்ள காப்போத்த சாதாரண பரீட்சைக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் உறுதியளித்துள்ளது. இதற்கிடையில் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி பரீட்சை மையங்களுக்கு வினாத்தாள்கள் விநியோகிக்கப்படும் என்றும் பரீட்சைகள் திணைக்களம் உறுதியளித்துள்ளது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பதினெட்டு வயது மாணவியொருவர் மலசல கூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வீசிய சம்பவம் தொடர்பாக மாணவியை கர்ப்பமாக்கிய அவரது இருபத்தி நான்கு வயதுடைய காதலனை கைது செய்ய கடந்த வெள்ளிக்கிழமை மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய போது அவரை எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பதினெட்டு வயதுடைய மாணவியொருவர் வயிற்று வலி என தெரிவித்து அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு ஆரம்ப சிகிச்சைகளுக்காக குறுந்தரப்பு அலகி வார்டில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதிகாலை ஐந்து மணிக்கு மலசலக்கூடத்தில் குழந்தையை பெற்றெடுத்து ஜன்னல் வழியாக வீசிய நிலையில் குழந்தை ஜன்னலின் கீழுள்ள பிளேட்டில் விழுந்து அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் வீசிய குழந்தையை மீட்ட சம்பவம் இடம்பெற்றது. இச்சம்பவம் தொடர்பாக குறித்த மாணவியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய போது அவரை ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கப்பட்ட நிலையில் குறித்த மாணவியை கர்ப்பமாக்கி இருபத்தி நான்கு வயதுடைய காதலனை நேற்று வெள்ளிக்கிழமை கைது செய்து மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய போது அவரை எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். பொலனறுவை பாடசாலையில் பதினோராம் வகுப்பு மாணவியொருவர் தாக்கப்பட்டு காயமடைந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக பாடசாலையின் அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மெருதிக்கிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதலுக்குள்ளான மாணவர் பொலனறுவை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முதலாம் தேதி பாடசாலை நேரத்தில் நடந்த தாக்குதல் தொடர்பாக மேற்திகிரிய போலீசாருக்கு கிடைத்த புகாரை தொடர்ந்து இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்க இராணுவத்துக்கு வழங்கப்பட்டு வந்த எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கு நோர்வே நிறுவனம் அறிவித்துள்ளது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியில் ஒரு பகுதியாக வாஷிங்டனில் கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கு இடையே நடைபெற்ற சந்திப்பு கடும் வாக்குவாதத்தில் நிறைவு பெற்றது.
இவ்விவகாரம் உலக அரங்கில் பெரும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில் நோட்டா கூட்டமைப்பின் உறுப்பினராக நோர்வேயைச் சேர்ந்த எரிபொருள் நிறுவனத்திடமிருந்து அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. நோர்வேயைச் சேர்ந்த ஹால்பங்க் பங்கஸ் நிறுவனம் அமெரிக்க நிறுவனத்துக்கான எரிபொருள் விநியோகத்தை நிறுத்திக் கொள்வதாக அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையை உடனடியாக அமுல்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் அமெரிக்க இராணுவ கப்பல்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வந்த ஆண்டுக்கு சராசரியாக மூன்று மில்லியன் லிட்டர் எரிபொருள் விநியோகம் தடைப்படும் என்ற நெருக்கடியான சூழலும் ஏற்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு அளிக்கப்பட்டு வரும் அனைத்து இராணுவ உதவிகளையும் நிறுத்த ட்ரம்ப் நிர்வாகம் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் உயர் அதிகாரி ஒருவர் கூறுகையில், உக்ரைனுக்கு அனுப்பப்பட்ட காத்திருக்கும் பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள டோலர்கள், வாகனங்கள், வெடிமருந்துகள் மற்றும் ஏவுகணைகள் உள்ளிட்ட உக்ரைனுக்கு அனைத்து இராணுவ உதவிகளையும் அமெரிக்கா நிறுத்தும் பட்சத்தில் அது போரில் உக்ரைனுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றே கருதப்படுகிறது. உக்ரைனுக்கும் ஐரோப்பிய நாடுகள் உதவினாலும் அமெரிக்காவை போல் ஆயுதங்களை வழங்க முடியுமா என்பதில் சந்தேகம் நிலவுகிறது. இதற்கிடையில் ட்ரம்ப் லெவன்ஸ்கியின் மோதல் விவகாரத்தில் நோட்டா அமைப்பு சமரசத்தை ஏற்படுத்த முயற்சி செய்துள்ளது. ட்ரம்ப் மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டாம் என்றும் லெவன்ஸ்கியிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் லண்டனில் இன்று ஐரோப்பிய தலைவர்கள் சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளார்கள். இதில் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்குவது தொடர்பாக விவாதிக்கின்றார்கள். இதன் மூலம் எதிர்கால அமைதி ஒப்பந்தத்தை பெற ஐரோப்பிய தலைவர்கள் உதவுவார்கள் என்று எதிர்பார்ப்பதாக நோட்டா பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே தெரிவித்துள்ளார். இத்துடன் வானம் மீடியாவின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை வானம் மீடியாவின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.